சிஸ்டம் சரியில்லைன்னு பேசிக்கிட்டே இருப்பான், ஆனால் ஒன்றும் செய்ய மாட்டான் அப்படின்றது போல சினிமாவில் டைலாக் மட்டும் வைப்பார் நம்ம ஆளு. இவர் மட்டும் என்ன பிடிங்கிட்டாரு? என்ன பிடிங்கிட்டாரு? நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நண்பன் குரு முருகன். நம்ம நாட்டில் ஒருத்தர் இருக்கிறார், கட்சி நடத்துறாரு. அப்படி நடத்துறாருன்னு நம்பிக்கிட்டு இருந்தோம். அவர் ஒரு கட்டத்துக்கு மேலே இந்த கட்சி எதுக்கு அப்படின்னு நினச்சிட்டு கலைச்சிடலாமான்னு முடிவு எடுக்கும்போது, கலைக்கக்கூடாது, இப்படி ஒரு கட்சி இருக்குன்னு சொல்லிட்டு தொண்டர்களை ஏமாற்றிக்கிட்டு இருந்தோம்னா கொஞ்சம் பாக்கெட்டில் கல்லா கட்டலாம், அடுத்து வரக்கூடிய சினிமா படங்கள் எல்லாம் நடிக்கலாம், அது கொஞ்சம் வசூலும் கிடைக்கும் அப்படின்ற முடிவு எடுக்கிறாரு. அப்படி முடிவெடுத்தவர் தான் நம்ம வழக்க நாயகன் கமலஹாசன். நாம் எல்லோரும் ஒரு இடத்துல கூடி நின்றால் மாற்றம் வந்துவிடும் அப்படின்னு கையை விட்டுனாப்ல. எங்கே போனாரு? திமுக விட்டு ஒரு ராஜ்யசபா சீட்டுக்கு கட்சி அடமானம் வச்சாச்சு, கள்ளக்குறிச்சி. இதில் திராவிட பானம் சாராயத்தை குடிச்சு செத்து போயிட்டாங்க. செத்து போனவங்க நம்ம தேச தியாகிகள் போல பத்து லட்சம் ரூபாய் கவர்மெண்ட்டு முதலமைச்சரின் நிவாரண நிதியிலேருந்து கொடுக்குறான். அதில் ரொம்ப முக்கியமாக கவனிச்சுக்கணும், முதலமைச்சரின் நிவாரண நிதி சரியா, அதுலேருந்து எடுத்து கொடுக்குறாங்க. இப்போ இதை பல கட்சிகளை கண்டிக்குது. பொதுமக்களும் ஏங்க இப்படி அநியாயம் பண்ணுறாங்க, குடிச்சிட்டு சுத்துற குடியார பயல்களுக்கெல்லாம் எதுக்கு கவர்மெண்ட் காசை கொடுக்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு பொதுமக்களும் சொல்கிறாங்க. அப்போ இந்த மண்டை வீங்கி போன நம்ம கமல்ஹாசன் நியாயமாக என்ன சொல்லியிருக்கணும்? நடுநிலை அரசியல் பண்ணுறேன்னு சொன்ன இவர் மையத்தில் கூடுங்க அப்படின்னு சொன்னவர் நடுநிலை எத்தனை யோசிச்சிருக்கணும். ஆனால் இந்த மண்டை கசாயம் என்ன யோசிச்சு சொல்லிச்சு பார்த்தீங்கன்னா, இப்போ குடிக்கிறவங்களை இவ்வளோ குடிங்க, அங்கே போய் குடிங்கன்னு சொல்ல முடியாது, அளவோடு குடிங்கன்னு தான் நாம் சொல்லணும் அப்படின்னு சொல்கிறார். எவ்வளவு அளவு? இவர் உட்காந்து ஊற்றி கொடுப்பார். மக்கள் நீதி மையம் ஆஃபீஸில் பாருங்க இத்தனை நூறு மில்லி தான் அப்படின்னு ஊற்றி ஊற்றி கொடுப்பார். அப்படிதான் அளவு இல்லையா? குடியார பேர்களுக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கு தான் ஒரு கட்சினா இதுதான் அந்த கட்சியோட கொள்கையா? தேர்தலை சந்திக்கும் போது என்ன சொன்னார் தெரியுமில்ல? சார் உங்கள் கொள்கையை சொல்லுங்க அப்படின்னு பத்திரிகையாளர் கேட்கும்போது, கொள்கையெல்லாம் சொல்றதுக்கு இல்லைங்க, சொன்னால் காப்பி அடிச்சிருவாங்க, நாங்கள் ஆட்சி அமைக்கும் போது தான் எங்கள் கொள்கை உங்களுக்கு புரியும்னாரு. அந்த கொள்கை வேண்டாக்கா புடலங்காத இப்போ தெரிஞ்சு போச்சு இல்லை. கள்ளச்சாராயத்தை குடிங்க குடிக்காதீங்கிற தாண்டி அளவோட குடிங்க அப்படின்னு சொல்கிறாப்புல. அது என்ன கள்ள சாராயம் நல்ல சாராயம்? அரசாங்கத்துக்கு வரி கட்டுனா நல்ல சாராயம், டாஸ்மார்க்கில் விற்றா. வரி கட்டாமல் நீங்களே தயாரித்து நீங்களே விற்றீங்கன்னா அது பேர் கள்ள கள்ள சாராயம். அதிகமாக மெத்தனால் போச்சு அப்படின்னு சொன்னால் அது பேர் எரி சாராயம் ஆயிடுது, விஷச்சாராயம் ஆயிடுது. இப்போ சாராயத்தெல்லாம் தாண்டி கஞ்சா மித்துன்னு போயிருச்சு. சாபர் சாதிக்குன்னு ஒருத்தனை கைது பண்ணாங்க திமுக கட்சி சார்ந்தவனை. அதெல்லாம் நம்ம தலைவர் கண்டிக்கல கண்டிக்கல. இந்த கட்சியின் பேர் மக்கள் நீதி மையம். இந்த மக்கள் நீதி மையம் என்ற கட்சி இருந்து என்ன புடுங்க போகுது அப்படின்றதா ஒரு சாமானிய வாக்காளனா தமிழகத்துடைய வாக்காளன் என்னுடைய கேள்வி.
இல்லைங்க, மக்கள் நீதி மையம் வந்து நாட்டுக்கு தேவை. கமல் வந்து இப்போ பேசுறது இருபத்தஞ்சி வருஷத்துக்கு அப்புறம் தான் புரியும்னா, இருபத்தஞ்சி வருஷத்துக்கு அப்புறம் அந்த ஆள் இருக்கிறாரா நம்ம இருக்கிற மாதிரி தெரியாது. இப்போ பேசுறது இப்போ புரிஞ்சா அவர் பேசட்டும். இப்போ பேசுறது இருபத்தஞ்சி வருஷத்துக்கு அப்புறம் புரிஞ்சு ஒன்றும் புடுங்க போகிறது இல்லை. இருபத்தஞ்சி வருஷத்துல அரசியலில் எவ்வளவோ மாற்றங்கள் வந்துடும். அதனால இப்போ பேசுறது இப்போ புரிகிற மாதிரியான அரசியலை பேசினாருன்னா அரசியல் இருக்கட்டும். இல்லை அப்படின்னா அந்த கட்சி தேவையில்லைங்கிறது என்னுடைய நிலைப்பாடாக இருக்குது. உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றதையும் மறக்காமல் சொல்லுங்கள். மக்கள் நீதி மையம்ங்கிறது மக்கள் மீதி மையம் தான் அது. இந்த ஊரில் ஏதாச்சும் ஒன்று மாற்றத்தை கொண்டு வந்துன்னு நினைச்ச பல அறிவாளிகள் அந்த கட்சியில் போய் சேர்ந்தான். சேர்ந்ததுக்கு பிறகு தெரிஞ்சு நம்ம தலைவர் மாற்றம் மயிரில் ஒன்று பிடுங்கலை, திமுகவோட ஒரு ஸ்லீப்பர் செல்லு தான் அப்படின்றத லேட்டாக புரிஞ்சுக்கிட்டாங்க. லேட்டாக புரிஞ்சுக்கிட்டா எங்கே போகிறோன்னு தெரியாமல் Vijay ஒரு மாற்றத்தை கொண்டு வந்துருவாரு, Vijay பக்கம் திரும்பி நிற்கிறாங்க. Vijay ஒரு மாற்றத்தை கொண்டு வந்துருவாருன்னு Vijay பக்கம் திரும்பி நிற்கிறாங்க. அந்த ஆளு ரெண்டு தேர்தலை சந்திப்பாப்புல. ரெண்டு தேர்தலை சந்திச்ச அப்புறம் நம்ம கூட வாக்கு சதவீதம் ஏழோ எட்டோ ஆறோ இவ்வளோ தான் பண்ண முடியும் போல, நம்ம மக்கள்லாம் ஒன்றும் பெருசாக பிடிக்கிற மாட்டாங்க, சினிமாக்காரனை சினிமாவோட தான் வச்சிருப்பாங்க போல இருக்குன்னு புரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறம் திருப்பியும் திமுக ரெண்டு சீட்டு பிச்சை எடுக்க போயிடுவார். இதான் நடக்க போகுது. அவ்வளோ ஸ்ட்ராங்காலாம் ஒன்றும் Vijay வந்து இது வரைக்கும் அறிக்கையும் கொடுத்து பேசலை. அவரும் கள்ளச்சாராயம் மட்டும் இல்லை, இவர் இவர் சொன்னது போல தான் மௌனமாக போய் நிற்கிறாப்புல. சாராயம் வேணும் வேண்டாங்கிறத அடித்து சொல்ல முடியாத ஒரு ஆம்பளை கட்சி தொடங்கி என்ன பண்ண போறாரு இல்லையா? அப்போ அவருடைய கட்சி நிலைப்பாடும் கிட்டத்தட்ட திமுக நிலைப்பாடு தான். திமுக நிலைப்பாடை ஒட்டியே கட்சி நடத்த எல்லாரும் திமுக சேர்றது காலத்தின் கட்டாயமாயிருது. அதுவும் உதயநிதி ஸ்டாலின் வேற புகழ்ந்து பேசுகிறாங்க தமிழகத்தில் இருக்கிற அமைச்சர் பெருமக்கள்லாம். அப்போ வருங்காலத்தில் உதயநிதி ஸ்டாலினுடைய நண்பராக இருக்கிற விஜயும் அவங்க போய் சேர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. எது எப்படியோ மக்கள் நீதி மையத்தினுடைய தொண்டர்கள் நடுத்தெருவில் அனாதையாக விட்டதை தவிர இந்த கட்சி வேற ஒன்றும் பண்ணலை. ஆனால் அந்த கட்சியுடைய தொண்டர்கள் அந்த கட்சிக்காக செலவு பண்ண பணம் வீண். இதே போல் நடிகர் Vijay அவர்களுக்கு செலவு பண்ணியே வீணாக ஏமாந்து போயிடாதீங்க. அதுக்கு முன்ன உஷாராகி கொஞ்சம் களத்தை தயார் செஞ்சு மண்டையில் இருக்கிற மூளையை கொஞ்சம் யோசித்து தமிழ்நாட்டை தமிழன் ஆள வேண்டும் அப்படின்றது தான் முதல் கொள்கையாக வச்சிருக்கிற நாம் தமிழர் கட்சி ஒரு கட்சி நடக்குது. அந்த கட்சிக்கு தனி சின்னம் இருக்குது, தனி கொள்கை இருக்குது, இத்தனை ஆண்டுகளாக தனித்து போட்டிடுறாங்க. எந்த ஒரு விஷயத்துலையும் சமரசம் பண்ணிக்கிறதுல சாம்பார் ரசம் பண்ணிக்கிறதுலன்ற மாதிரிக்கு எங்கள் கொள்கை தனிதாண்டா. ஆயிரம் விஷயம் சொல்லுங்க, கள்ளச்சாராயத்துக்கு இந்த சாராயத்துக்கு பத்து லட்சம் கொடுத்தது எல்லாரும் சரின்னு சொல்லும்போது அது என்ன மயத்துக்கு கொடுக்குற அப்படின்னு சொன்ன ஒரே ஆம்பளை தமிழ்நாட்டில் அவர் ஒருத்தர் தான். அப்போ இந்த மாதிரி தன்னுடைய முடிவுகளை கட் அண்ட் ரைட்டாக உள்ளதை உள்ளபடி சொல்கிற ஒரு ஆண்மகன் தமிழகத்தில் இருக்கிறாரு. அவர் ஒரு கட்சி நடத்துறாரு. அந்த கட்சி ஆதரிக்கலாங்கிற முடிவை எடுத்தால் எதிர்கால அரசியல் இன்னும் கூட சிறப்பாக இருக்கும்னு நினைக்கிறேன். கமலஹாசனுடைய அந்த தொண்டர்கள் தவறு சொல்லலை, அந்த தொண்டர்கள் நல்லவங்க தான். ஆனால் அவங்க போன பாதை தான் தவறு. நீங்கள் கமலை நம்பி போனீங்க பார்த்தீங்களா, அதுதான் தப்பு. ஏன்னா அவர் எங்கே போய் திமுக விழ போறாருன்னு உங்களுக்கு தெரிஞ்சும் போய் அதில் விழுந்தீங்க பார்த்தீங்களா. இந்த கட்சியில் முக்கிய நிர்வாகியாக இருந்த டாக்டர் மகேந்திரன் பொள்ளாச்சிக்காரர் எவ்வளோ காசு கட்சிக்கு செலவு பண்ணார், கடைசியில் எங்கே போய் சேர்ந்தார்? மதுரவாயில் சட்டமன்ற தொகுதியில் ஒரு ஒரு லேடி போட்டி போட்டாங்க. என்ன தகுதி அடிப்படையில் அவர் மதுரவாயில் சட்டமன்ற தொகுதிக்கு அவர் சீட்டு கொடுத்தாரு? சீட்டு எப்படி சீட்டு கொடுத்தாரு ஆண்டவர்?
உங்களுக்கு தெரியாதா? ஏங்க ஒன்றும் இல்லைங்க, யூடியூப்ல பிரபலமாக அந்த பிள்ளை பேசிக்கிட்டு இருந்துச்சுங்க. பார்த்தாப்புல, ஏ இந்த பிள்ளை நல்லா பிரபலமாக பேசுது, என்னத்தையா பத்து ஓட்டை வாங்கிருன்னு சொல்லிட்டு சீட்டை கொடுத்தாப்புல. ஆனால் மக்களும் பாரு யூடியூப்ல பேசு, பொம்பளை பிள்ளை பேசுனா உடனே ஓட்டை போட்டு விட்றாங்க போல. ஏகப்பட்ட ஓட்டை போட்டு விட்டாங்க. ஓட்டை போட்டப்பறம் அந்த என்ன என்ன பண்ணுறதுன்னு தெரியல அந்த ஆளுக்கு. அந்த ஆளும் கட்சியை எப்படி திணறிக்கிட்டு நடத்திட்டு இருக்கிறப்ப அந்த அம்மா ஓடி வந்து திமுக சேர்ந்துருச்சு. அப்போ இந்த கட்சியினுடைய இந்த வாக்கு பிரித்தல் யாருக்கு பிரயோஜனமாக இருக்குது? திமுகவுக்கு மறைமுகமாக பிரயோஜனமாக இருக்குது. இந்த பா கடந்த பாராளுமன்ற தேர்தலில் நம்ம ஆண்டவர் அந்த கட்சியை நேராக கொண்டு திமுக அடமானம் வச்சிட்டாப்புல, வச்சு உங்களெல்லாம் நடுத்தருவில் விட்டுட்டார். இனிமேல் சினிமாக்காரனுங்க பின்னாடி போகாமல் கொஞ்சம் யோசிங்க. தொடர்ந்து தன்னுடைய கொள்கையை வெளிப்படையாக பேசி கட்சி நடத்தக்கூடிய ஒருத்தரை தேடுங்க. அரசியலை நாம தேடலைன்னா வேற யார் தேடுவா? மக்கள் நீதி மையத்துடைய அண்ணன்கள், நண்பர்கள், தோழர்கள், தொண்டர்கள், நீங்கள் மீதியாக ஒதுங்கி நிற்கிறது தப்பு. கம்யூனிஸ்ட் எப்படி எந்த அரசியல் பேசிட்டு கடைசியாக திமுக ரெண்டு சீட்டு பிச்சை எடுக்குமோ அதே வேலையத்தை அவர் செய்கிறார். அதனால் இவரை நம்பி நீ பிரயோஜனம் இல்லை, அந்த கட்சியை விட்டு வெளியே வந்துருங்க அப்படின்றது தான் உங்களிடத்துல லட்சக்கணக்கான சீமான் தம்பிகள் ஒருவனாக இருந்து ஒரு கோரிக்கையை முன்வைக்கிறேன். இது உங்களுக்கு தவறாக கூட இருக்கலாம், உங்கள் கட்சியை தப்பாக சொல்லி எங்கள் கட்சியை பெருமையாக சொல்கிற மாதிரி கூட இருக்கலாம். ஒரே ஒரு பாயிண்டை மட்டும் நீங்கள் சொல்லுங்கங்க, வர்ற சட்டமன்ற தேர்தலில் உங்களால் தனிச்சு போட்டியிடுவார், திமுக எதிர்த்து அரசியல் பேசுவாருன்ற ஒரு பாயிண்டை மட்டும் உங்களால் ஒரு தடவை பேச சொல்லுங்க. நாங்கள் நாம் தமிழர் கட்சியிலேருந்து நான் விலகி உங்கள் கட்சிக்கு வந்து உங்கள் கட்சிக்காக ஒரு ஐநூறு வீடியோ போடுறாங்க, டெய்லி ஐம்பது வீடியோ போடுறாங்க, விடிய விடிய வீடியோ போடுறாங்க. சொல்லுவாரா? சும்மா ஒரு லெட்டர் பேட்டில் அறிக்கை விட்டு சொல்லுங்க, திமுக எதிர்த்து களம் காண்பது மட்டும்தான் மக்கள் நீதி மையத்துடைய வேலைன்னு சொல்ல சொல்லுங்க. சொல்லுவாரா? ஸ்ட்ரைட்டாக சொல்லுவாரா? இலை மாதிரி காய் மாதிரி உருட்டுற மயிரெல்லாம் எங்களுக்கு வேண்டாம், ஸ்ட்ரைட்டாக சொல்லு. சொல்ல மாட்டாரு. ஏன்? அந்த நோக்கமே அவருக்கு இல்லை. நீங்க எல்லாரும் சேர்ந்து கட்சி தொடங்குங்கன்னு சொன்னீங்க, சொல்லிட்டாரு. எல்லாருமே ரஜினிகாந்த் கட்சி தொடங்க காத்துக்கிட்டு இருந்தப்ப நம்மளும் பெரிய ஸ்டார் தானே, நம்மளும் ஒரு வேலையும் கேட்க மாட்டானே அப்படின்னு சொல்லிட்டு கோபத்தில் நம்மளும் கட்சி தொடங்கிட்டாப்ல. நம்மளை எவ்வளவு கட்சி தொடங்க கேட்க மாட்டான். ஏன் கேட்க மாட்டான்? ஓ, இப்போ நம்ம நம்மளை மதிக்க மாட்டான் இவ்வளோ இருக்கா அப்படி நம்ம தொடங்கி விட்டுருக்க கூடாதுன்னு தொடங்கிட்டாப்ல. இதுதான் நடந்ததை தவிர வேற ஒன்றும் நடக்கல. சிஸ்டம் சரியில்லைன்னு பேசிக்கிட்டே இருப்பான், ஆனால் ஒன்றும் செய்ய மாட்டான் அப்படின்றது போல சினிமாவில் டைலாக் மட்டும் வைப்பார் நம்ம ஆளு. இவர் மட்டும் என்ன பிடிங்கிட்டாரு? என்ன பிடிங்கிட்டாரு? கட்சி தொடங்கி திமுக ஒரு சீட்டு பிச்சை எடுத்துக்காப்ல. இந்த நிலைமை அந்த கட்சிக்கு பெருத்த அவமானம். சரி, என் மன கருத்துக்களை பேசிட்டேன். இதுல சரியும் இருக்கலாம், தவறும் இருக்கலாம். சரின்னு பட்டா எடுத்துக்கோங்க, தவறுன்னு பட்டா கமெண்ட்ல கேவலமா திட்டிட்டு வேற வேலையை போய் பாருங்க. நன்றி.